அன்பார்ந்த பெரியோர்களே, பெருமுது படைத்த மக்களே,
செத்து போன தாயலி பெருங்குடி மக்களே,
ஏடா நானால கரெக்டா சொல்றேன், நீங்க வாய்க்கு தான் சொல்லுங்க.
ரைட்டு பாரு, காசு வாங்கிக்க, 10 ரூபா கொடுத்து கடை வாங்கிக்க.
ஆமா, பெரும் மதிப்பிற்குரிய தாய்மார்களே, எனது அருமை சகோதர சகோதரர்களே
சரி
மற்றும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் எனது அருமை அண்ணா செல்வண்ணன் யூடியூப் அவர்களுக்கும் எனது நல்லூர் சித்தல்வாதியார் மாதப்ப நாடக சபா குழுவினர் சார்பாகவும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அமோதி
அடிச்சு ஓடி போயிருந்தாரு பாரு.
நான் அது சீக்கிரமாக கலப்பு உண்டாகுது.
சரி, கலப்பு உண்டாச்சுன்னு சொல்றா.
ஏய், கலப்பு உண்டாயிடுச்சுன்னு சொல்ற.
கலப்பு உண்டாகுது.
சரி,
சீக்கிரம் ஒரு ஆள் வர சொல்லி விடு பார்க்கலாம்.
ஏய், வர சொல்லின்னு சொல்ல.
ஓய், வர சொல்லு, வர சொல்லு, சீக்கிரம் வர சொல்லு.
பாரு, பழைய வந்துட்டே வரான். ஏடா,
ஏன் நெஞ்சு கட்டு சரியா அடுக்கல?
எதுக்குடா?
என்னமா பழையாளு வெந்துக்கிட்டு இருக்குது.
ஏய், பழைய ஆளு வந்துகிட்டே இருக்குதுடா.
ஓய், ஓ பழையாள் வந்துட்டாங்க. வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
செத்து போன தாயலி.
ஏய் ஏய், என்னத்துல அடிச்சா?
ஏண்டா? ஏய், என்னடா மேல கொடுத்தா கீழே குடுக்குற, கீழே கொடுத்தா மேல குடுக்குற, இப்படி கொடுத்தா எப்படா இப்படி?
ஏய், ஆ ஆ, அப்பா ஒரு அடியில அவர் எடுக்குதுடா. டேய் ஏ சாமி, அருமையா இருக்குதுடாப்பா.
எப்படி எப்படி எப்படிங்குது?
கூப்பிடுறாங்க பாரு.
கொஞ்சம் மறந்துக்குதா? கொஞ்சம் கோழி கறியில் வச்சு கொடுத்தா செத்து போயிடுவான். பேசிக்கிறேன். டேய் வாடா டே தம்பி.
ஏய், யாரா தம்பி தாயே, யாரா தம்பி?
போக போகுது.
போக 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 பாருங்க.
ஏய் ஏய், தம்பி தம்பின்றியா?
தம்பின்னு கூப்பிட்டு அடிக்கிறான். ஓய், ஆ ஆ ஆ ஆ,
இல்ல சித்து புட்டாளா, பெரிய புட்டாளா, இல்ல உன் கூட பிறந்தனா? யார பத்திர தாயாளி பெரியப்பான்ற?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, அருமையா இருக்குது.
பெரியப்பானா பிடிக்காது,
கோமாளி.
தம்பின்னா பிடிக்காத?
பிடிக்காதுடா.
டேய் வாடா டே அண்ணா.
ஏய், யாரா அண்ணன் தாயில, யாரா அண்ணன்?
பேசாம இந்த மாதிரி தோட்டி வேலைக்கு போயிடணும்.
ஆ
என்ன ஐயா
பண்றியா?
ஆ ஆ ஆ ஆ
கூட பிறந்தா சித்து போட்டாளா பெரிய போட்டாளா யாரு முதல்ல தாயா?
என்னதுல கோழி கறியா இருக்குதா?
ஏய் இல்லப்பா, கிளம்பிட்டு பாரு.
யார் எடுத்து கொடுத்தது?
ஏய் சொல்ல முடியாத இடத்துக்கு போ.
ஏய், யாரா எடுத்து கொடுத்தது?
கேக்குறதா பைய பாரு, பள்ளியோடத்துக்கு போற பையன்.
பத்தி தானே சாப்பிட்றான். என்னடா இப்படி பண்றான்? ஏய், அண்ணன் நடிக்கிற, தம்பி நடிக்கிற.
ஓய் ஆமா.
டேய் வாடா டேய் மாமா.
ஏய் யாரா?
ஏய் கோமாளியா, ஏன்டா அப்படி அடி வாங்கி சாவுற?
ஏய், நாளைக்கு போட்டு நின்னுறான்னு சொல்லுங்க. சைலன்ஸ்.
ஓய்
இது ஏன்டா கருமுனாடு குடிச்சே தெரியுது?
ஏன்டா அப்படி அடி வாங்குற?
ஏய், நான் அடியா வாங்குறேன், உதையா வாங்குறேன், புட்டு புட்டு உட்காந்து போட்டாடு.
ஏய் ஆ சரி.
ஏய் சைலன்ஸ்.
ஏய் மாமா மாமான்றியா?
ஏய் ஏய்,
ஏய் அதை ஆன் பண்ணு, மைக் ஆன் பண்ணு.
ஆன் பண்ணுமா? ஆன் பண்ண தின்ன முடியா?
ஆ இப்ப எடுங்க பாரு.
ஹலோ.
ஏய் மாமா மாமான்றியா?
ஓய் ஆ ஆ
எங்க அக்கால நீ கட்டிக்கிறியா இல்ல உங்க அக்கால நான் கட்டிக்கிறனா?
ஆ
யாரு பார்த்தா தாயாளி மாமா மாமான்ற.
ஓ, அப்படி ஒண்ணு போயிட்டு இருக்குதா?
ஆ
ஆமா.
ஏய் கோமாளி,
ஓய்,
எப்படி?
நான் சொல்ற மாதிரி நான் சாரி சொல்லுது, அது மாதிரி கூப்பிடு.
ஆ
வாரது
ஐயோ,
அப்படியா?
ஆ சொல்லு,
ஏ அவன் பேசி கேட்காத.
அது லாஸ்டா
ஆ
இப்ப சொல்லு.
உப்ப சொல்லி கொடுத்தாங்க வச்சுக்கா.
அடிச்சே கொண்டு போடுவான். ஆ
அப்புறம் உன் பேச்சு அப்புறம் ஏன்னா உன் பேச்ச நம்ம வச்சுக்கணும்.
ஆ ஆ
ஏன்னா செட்டில் ஒரு பெரிய ஆளு.
ஆமா.
டேய் வாடாடா சித்தவாப்பா.
ஓய் ஏய் யாரா?
ஐயோ
ஓகே, அடிச்சா அப்படியே பல்லு சிவகாச்சாரி கூடி போயிருந்தோம். வாங்க வா சாமி. ஏ என்ன சாமி எதுக்கு அது? எதுக்கு என்ன
அடி வாங்கிட்டு இருக்கிற எப்படி எப்படி?
ஏய்
இது எதுக்கு மேல வைக்கிறதுக்கா?
ஏய் ஆ ஏய் சித்தப்பா சித்தப்பான்றியா?
ஓய், இன்னும் ரெண்டு வரும். ஓய், ஆ ஆ
இந்த சிலாய பாத்துருப்பனா? ஒரு நாள் உட்காந்து பேசிருப்பனா?
ஆ,
யாரு பார்த்தா தாயலி சித்தப்பான்ற.
ஓ, சித்தம் பண்ணாலும் அடிக்கிறியா?
ஆமா.
ஒயர்
ஏய் நில்றா போய்.
மேனேஜர் கேட்கறாங்க போயிட்டாரா?
ஏன்
இன்னும் கொஞ்சம் ஒயர் நேற்று பார்த்தா கூட கரண்ட் குழாயில வச்சு அடிச்சு விடுற மாதிரி
கேட்டாங்க.
ஏய், என்னத்துக்கு அடி வாங்கி செய்யறோம்?
ஓய் டேய் ரைட்.
ஓய்
டேய் வாடா பெரிய பாப்பா.
ஏய் யாரா பெரிய தாய்?
ஓய் அடி ஆச்சுமே. சரி.
பார்க்கலாம், இன்னும் ஒன்று இருக்குது, கூப்பிட்டு பார்க்கலாம். அதில் தான் அதே தப்பிச்சு நானு.
ஏய்
ஆ ஆ.
ஆ ரைட்டு.
ஏய், நான் சொல்றேன்டா, சகல்னு கூப்பிடுறேன்.
எப்படி? ஆ ரைட்டு. டேய்
ஓய்
ஓய்
டேய் வாடா டேய் சாக்கல ஓத்தா.
ஏய் யாரா?
எப்பட்றா?
டேய் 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 வாவி, டேய் வாவி வாவி புடிச்சிக்கிச்சுடா. டேய் வாவி, டேய் வித்துறோம் டேய்.
ஆ அடி
பலமாரி பலமாரி வாவி வாவி தட்டிக்கிட்டுக்குதுடா.
போறா, நோய் போறா. அதுக்கு தான் கோழிக்கறி கம்மியா திங்கணும்.
இப்பதானே ஓரளவு நல்லா இருக்குது.
ஆ
ஒரு அடி வித்துட்டு ஒரு எலும்பு முட்டிக்கிட்டு அப்படியே உள்ள போயிருச்சுடா. டேய் கோழி எலும்பு.
ஆ ஆ.
டேய் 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 சந்தானா, சகல உறவு சாவுள்ள வரைக்கும் ஏன்டா அப்படி சகலன்னு கூப்பிட்டாலும் அடிக்கிற?
ஓய் ஏடா சரி. டேய் சகல சகலன்றிய நம்ம ரெண்டு பேத்து மூஞ்சிக்கும் ஒரு வீட்டுல பொண்ணு கேட்டா கொடுப்பாங்களா?
ஓய் ஆ ஆ ஏய் இந்த மூஞ்சிக்கு கூட பொண்ணு கொடுப்பாங்க, இந்த மூஞ்சிக்கு பொண்ணு கொடுப்பாங்களா?
ஆ ஏன் ஏன்டா ஏன் மூஞ்சி என்னடா
ஏன்னா பனை மரத்தை அடித்து விட்டாட்டு கிடக்குறியாப்பா, கறி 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 யாரா பொண்ணு கொடுப்பாங்க?
அடித்துண்டாட்டமா?
ஆ கரியேன்னு.
சரி வேஷம் அடிச்சுட்டு வந்து நில்ல, நீயே நானானு பார்க்கலாம்.
ஆ இல்லை, இது மாதிரி ராஜா இப்படியே போட்டுட்டே தான் திரும்ப பொண்ணு பார்க்குறது.
அப்படியா?
ஆமா.
சரி.
டேய் டேய் தம்பி மத்தலா,
ஓய்
ஓய்.
அண்ணா மாமா மச்சா அதான் இருப்பாரு. அது இல்லை, அது ஒரு சொல்லி கூப்பிடுச்சு.
ஆ முக்கியமான ஆளு. ஆ
ஆ சரி ரைட்டு. ஆ அது கிடைச்சா. ஆ ரைட்டு. டேய் மத்தலா, அண்ணன் மாமா மச்சான் பெரியப்பா சித்தப்பா எதை கூப்பிட்டாலும்
ஓய்.
ஆ
சரி.
இவன் நாய் புண்டி கடிச்சிட்டு அடிச்சுட்டே இருக்கிறான்.
டேய் டேய்
ஏய்
ஓய்
நமதே கடிக்கிற மாதிரி.
நாய் நம்மளை வலிச்சு கடிச்சு புண்டா
என்ன பிரச்சனை? நவண்டே கடிச்சுக்கிட்ட.
அப்படி சொல்றா.
எதை சொன்னாலும் அடிச்சுட்டே இருக்கிறான்.
சரி
ஆ ஆ.
இவனை எதை சொல்லி கூப்பிட்டா ஓத்துக்குவான்.
ஒத்துக்குவான்.
ஏய், வருஷம் வருஷம் என்னடா?
ஓய் 2023.
ஏய், 2025 நாகரிகமான காலம், கம்ப்யூட்டர் காலம், பட்டன் சிஸ்டம்டா.
ஓய் 2025 நாகரிகமான பட்டன் சிஸ்டம் கம்ப்யூட்டர் காலமா?
ஆ ஆ.
டேய் தம்பி
ஓய்.
மட்டன் திசம்
பட்டன் சிஸ்டம் இப்படி வா.
நான் வந்துட்டா மட்டன் தின்னேன்.
என்ன சிஸ்டம்? மட்டன் சிக்கன் தள்ளி போல தெரியாப்பா.
ஏய்.
பட்டன் சிஸ்டம் சொல்ல தெரியாதா தம்பி? யாரோ ஒரு பையன் எந்திரிக்க அபத்துல எந்திரிச்சு இல்லைங்க. வாங்கல பள்ளிக்கூடம் படிக்கிறது.
ஆ ஒரு ஆளு.
வெரி குட். இதுதானே உண்மையான படிக்க. கண்ணே நான் சொல்ற மாதிரி சொல்லிவிட்டேன். நீ பள்ளிக்கூடத்து பக்கமே போனா கூட அடுத்த வருஷம் நீ பாஸ். சரியா? ஆ ரைட். ஓகே. ஏய்.
அப்படி சலன வேலையா வரட்டும். ஆமா, உனக்கு சொல்லி கொடுக்கறது வாத்தியாரா டீச்சரா? டீச்சர் தான். டீச்சருங்கிறே தான் நான் போற இடத்துலலாம். சரி அப்பா, நான் எப்படி சொல்லணும் அதே மாதிரி பலமா சொல்ல. Button system super. நீ சொல்ல.
Mutton chicken.
எவ்வளவு கோவம் இல்லை எனக்கு.
ஏய்
கண்ணு, பட்டன் சிஸ்டம். இவன் சொல்லி பிடிச்சு கூப்பிட.
எல்லாத்தையும் கிளப்பி
அப்ப பிடிக்கல.
ஏய் பட்டன் சிஸ்டம்.
ஓய் ஓ, பட்டன் சிஸ்டம்.
ஆமா, நாகரிகமான காலம்.
நாகரிகமான காலம்.
ஆ
டேய் மத்தானா, 2025 நாகரிகமான காலம்.
ஏடா நாகரிகமான காலம்.
ஆ
சந்து போந்தா தெரியுது பாரு, அந்த மாதிரி வச்சு கூப்பிடுற.
ஒரே.
ஓ, சந்து பார்த்தா தெரியுது. அது மாதிரி ஒரு மரியாதை கூப்பிட்டு சொல்றேன்.
ஆமா,
பாரா டேய் தம்பி, இப்ப எனக்கு கிடைக்குதுடா பாரா ஒரு மரியாதை.
ஓய் ஆ
மரியாதையா அப்படி சொல்றா.
சொல்ற மரியாதை. ஆ வாடா உங்க அம்மா பிளாஸ்டிக் குதிரை வாக்கா.
ஆ
ஏய் ஏய் ஏய்
பரவாயில்ல.
ஓய் டேய் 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 தம்பி,
ஓய்
ஓய் ஆ
என்னடா டேய், என்னமா கூப்பிட்டு பார்த்தா அதுக்கு மரியாதை கிடைக்கல.
ஆ
இதெல்லாம் இப்ப கூப்பிடுறேன்.
என்னென்னமா கூப்பிட்டா?
உண்மையா
என்ன கூப்பிட்ட?
உண்மையா?
அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி.
ஏய் ஏய்,
ஓய்
ஓய் ஏய் எங்க கண்டாலும் இப்படிதான் கூப்பிடணும்.
எங்க தொழில் இப்படிதான் கூப்பிடுமா? ஓய், எங்க கேட்டாலும் ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி சமுத்திரம் போனாலும் அப்படிதான் கூப்பிடணுமா?
ஆமா, அப்படித்தானே கூப்பிடணும்.
எப்படி ஐயப்பன் கோயிலுக்கு எப்படி போவா?
எப்படி போவ? ஐப்பு கோயிலுக்கு.
சாமியே ஐயப்பா சாமியே.
உங்களை வாக்கா வாக்கா ஓய பிளாஸ்டிக் வாக்கா. ஓ, இப்படிதான் கூப்பிடணுமா?
ஆ
ஆமா, ஆ
சரி, அது கரெக்ட் தான். ஆமா, பழனியாண்டவர் கோயிலுக்கு காவடி எடுத்துட்டு போகணும், இப்படிதான் கூப்பிடணுமா?
அப்படிதான் கூப்பிடணும்.
எப்படி காவடி எடுத்துட்டு போவா?
அரகரா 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 அரகரா.
கோயில வாக்கா கோயில வாக்கா.
ஆ அப்படிதானா?
இப்படிதானே எங்கனாலும் கூப்பிடணுமா?
ஆ அருமை.
பரவாயில்லையே. டேய் தம்பி, இப்ப எப்படி கூப்பிட்டா?
ஓய்
அதுக்கப்புறம் அப்படிதான் கூப்பிடணும்.
ஆமா.
சரி.
ஆ ஏய் அண்ணானா சொத்துல பங்கு கேப்ப,
ஆ ஓய் ஆ
ஆ ஆ
மாமானா வீட்டுக்கு பொண்ணு கேட்க வருவ.
ஆ
இப்படி கூப்பிட்டா தான் ஒரு கீத்தை போயிடும்.
ஓ, இதுவும் பார்த்தாலும் அப்படித்தான் இருக்குது.
ஆமா.
நல்ல மரியாதை தானே.
சரி தம்பி, நான் மந்திரத்திலே பெரிய ஆளு.
எங்க ஓய்
ஆ ஆ
ஆமா,
ஏய் எதுக்குடா வர சொன்ன அவன முன்ன?
ஏய்
ஆ ஆ
அதுதானே. எதுக்கு நான் எதுக்குடா கண்டு வந்தா? ஓய்
ஏய் அது சீக்கிரமா ஒரு ஆளை வந்து ஒட்ட சொன்னிய.
ஆ ஏய் ஏய், என்ன சொன்னப்பா?
ஒட்ட சொன்ன.
அப்படி சொல்ல ஒட்ட சொன்னீங்களா?
ஏய் ஒட்ட சொன்ன எப்படின்னா ஒட்டும்?
உன்னுடைய சாவுகாரி எப்படி அப்படி ஒட்ட?
ஏய் போல.
ஏய் சபரியா சவரியண்ணா அண்ணா கோமாளி அண்ணா
சொல்ல.
ஓய்
ஏய்
சவரியம்.
சௌரி சௌரியம் இல்ல சௌரியம்.
தவறி முடியா?
ஏய்
தவறிட்டு போல.
உன்னுடைய சௌரியம் எப்படி அப்படி உட்காரு.
உக்காருதா?
ஆ
உக்காரம் பாரு.
அருமையாகுது.
டேய் என்னோட செத்து படுதாயே.
ஓய் ஏடா?
இவங்க வந்திருக்கிறவங்க எல்லாம் ஊத்த பாப்பாங்களா இல்ல சூத்த பாப்பாங்களா?
ஏய் நீ தானே உக்கார சொன்ன.
ஆ சூத்த பாரு அடுப்பு கல்லாட்டம் அப்படி உட்கார.
அப்படியா? உக்காரம் பாரு.
அப்படி உட்கார.
சபை பார்த்து மாதிரி உட்காரு.
உக்காருதா?
ஆ சவத்தை பார்த்து உட்காரு.
ஏய் சபை
சவத்தியா?
செவத்தை பார்த்து உட்காரு.
ஏய் வீதி பாத்துறா.
வரா சபையா.
வீதியா உட்காரா? டே வீதி வீதி.
உக்காராச்சுடா.
என்னடா அவரு? டேய் தம்பி, ரெண்டு கண்ணு இறுக்கி மூடு.
ஓய் ஏன்டா கண்ணை போட சொல்ற?
டேய் அந்த சனியத்தை கண்ணுல பார்க்க கூடாது.
சரி.
கட்டப்பால் தெளிவு நுர தும்பிக்கிட்டு இருக்கும்.
ஆ தும்பிக்கிட்ட.
ஒரு சொட்டு கண்ணுல உள்ள ரெண்டு கண்ணு நொல்லையாயி போயிடும்.
சரிண்ணா.
அதனால ரெண்டு கண்ணு இறுக்கி மூடு.
சரி மூடிட்டுண்ணா.
மூடிக்கிட்டியா?
ஆ ஒட்டாச்சு பாரு.
ரெண்டு கையும் ஒட்டு. ஏய் ரெண்டு கை இப்படி ஒட்டுவாங்க.
ஓய் ஆ
ஆ
ஆ அதெல்லாம் ஒட்டு. ஏய் நல்லா இப்படி ஒட்டுறா.
யாரு? ஆ
ஒட்டாச்சுண்ணா.
ஒட்டிக்கிட்டியா?
ஆ வாங்கிட்டியா?
கரெக்டா வாங்கிட்டு கொண்டு போ கையா.
அதான் கொண்டு போற பாரு.
ஆ ஏய் உன் வாங்கிட்டு கொண்டு போடா.
ஓய் அப்படி சொல்ற குதியா.
டேய் ஆறா வடக்கு தானே.
ஆடியே.
டேய் போடா புண்ணியா உட்காரா.
ஆ
ஏ நல்லா கை ஒட்டிக்கிட்டியா?
ஒட்டிக்கிட்டுண்ணா.
ஆ ரெண்டு கண்ணு மூடிக்கிட்டியா?
முடியாச்சு.
டேய் வீரவேல, உனக்கு கூட நேற்று நான் எத்தனை சொம்பு தெரு வாங்கி கொடுத்தேன்.
ஆ மூணு சொம்பு.
தடத்துல போறவங்களுக்கு எவ்வளவு வாங்கி கொடுக்குறேன்.
ஏய் ஆறடா.
வர ஊத்துற. என்னடா அடிக்கடிக்கு சூத்து அதிருது?
ஏய்
ஓய்
வாழ்க்கையிலேயே.
விசில் அடிச்சுட்டே இருக்கிறான். டேய் தம்பி,
ஆ
ஓய்
என்னடா வந்ததுல கோமாடியே பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஜனங்க நினைச்சிட்டு இருப்பாங்க.
சரி.
ஆ.
இந்த செட்டு வாசல் சீக்கிரம் வர சொல்ல.